அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மீன ராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு மாசி மாதம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் ம மீன ராசிக்காரர்களுக்கு சனி பெயர்ச்சி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் நம்ம முழுமையாக பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மாஸ் மல்டி மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இந்த ஆண்டு உங்களுக்கு மகத்தான வெற்றியை தரக்கூடியதாக அமைஞ்சிருக்குங்க. உங்களோட வா வணிகம் உங்களுக்கு அதிக லாபம் தருங்க. குருவை ராசிநாதனாக கொண்ட மீனராசி அன்பர்களே, இந்த ஆண்டு சிலருக்கு புதிய வீடுகளுக்கு மாறும் சூழ்நிலை உண்டாகுங்க. பணவரவும் திருப்திகரமான நிலையிலேயே இருக்கும். உங்களோட திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்புகள் கிடைக்குங்க. உங்களோட ஆழ்ந்த நுண்ணறிவை அனைவரும் பாராட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. உங்களோட அதிகாரமும் பதவியும் உங்களை பலப்படுத்துன்னு சொல்லலாங்க. உங்களோட மதிப்பு மரியாதையும் உயரும். செய்யும் தொழிலில் புதிய மாற்றங்களை நீங்கள் பெற முடிய வாய்ப்பு இருக்குது. புதிய கடன்களும் கிடைக்கும். சிந்தனையில் தெளிவும் செயலில் வீரமும் பெற்று நீங்கள் வாழ உங்களோட செயல்களை நேர்த்தியாக செய்து முடிப்பீங்கன்னு சொல்லலாங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்குமே இந்த மாதம் சிறப்பாக அமையுங்க. வழக்கு விவகாரங்களில் சாதகமான திருப்பங்கள் உண்டாகுன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி குடும்பத்தில் பொறுத்த வரைக்கும் மனதில் காரணமில்லாமல் குடிக்கொண்டிருந்த குழப்பங்களும் மறையும். உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் உங்களை அனுசரித்து நடந்து கொள்ள வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. மட்டும் இல்லாமல் சண்டை சச்சரவுகளாக இருந்த குடும்பம் வந்து ஒன்று சேர வாய்ப்பு அமைஞ்சிருக்குங்க. குடும்ப சூழலில் இன்பகரமான மாற்றங்களை உங்களால் காண முடியுங்க. குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு மழலை பாக்கியமும் கிடைக்கும்னு சொல்லலாங்க. குடும்பத்தில் இருந்த சிக்கல் அனைத்துமே கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆய ஆரம்பிக்கும்னு சொல்லலாங்க. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்குமே ராசிநாதன் குருவால் ஆரோக்கியத்தால் மேம்பாடு உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. சோம்பல் மறைந்து சுறுசுறுப்பாக நீங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. நீண்ட நாட்களாக இருந்து வந்த சுணக்க நிலை மாறுங்க. பொருளாதாரத்தில் மேம்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புதிய வீடு, மனை, வாகன சேர்க்கை உண்டாகுங்கன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட அலுவலகம் தொடர்பான விஷயங்களில் முழுமையான திருப்தியை காண முடியுங்க. எதிர்பார்த்த இடமாற்றங்கள், பதவி உயர்வுகள் போன்றவற்றை எளிதாக பெற்று மகிழ்வீங்கன்னு சொல்லலாங்க. சக பணியாளர்களோட ஒத்துழைப்பும் உயர் அதிகாரிகளோட ஆதரவும் கிடைக்கப்பெற்று மிகுந்த உற்சாகத்துடன் நீங்கள் செயல்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. மறைமுக வருமானங்களோட காரணமாக உங்களோட வங்கி கணக்கில் சேமிப்பும் பெருகும். அப்படிங்கிறதோட அலுவலகத்தில் உங்கள் செல்வாக்கு நாளும் உயர்ந்து வரும்னு சொல்லலாங்க. சொந்த வீடு வாங்க வேண்டும் அப்படின்னு நீண்ட காலமாக நீங்கள் திட்டமிட்டு வந்தவங்க அந்த மாதத்தில் அது நடைபெறும்னு சொல்லலாங்க. இதுவரை வேலை தேடி அலைந்தவங்களுக்கு இப்போதைக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்க வாய்ப்பு அமைஞ்சிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் கௌரவ பதவிகளை பெறக்கூடிய நிலையும் சில பேருக்கு உருவாகுதுன்னு சொல்லலாங்க. முழு மன நிறைவை பெறக்கூடிய வகையில் லாபம் கணிசமான அளவுக்கு உயரும்னு சொல்லலாங்க. இருப்பினும் வியாபார ஸ்தலத்தில் உங்களோட நேரடி பார்வை இருந்து வருகிறதுன்னு சொல்லலாங்க. கூடியமானவரை வாடிக்கையாளர்களை திருப்தி செய்வதில் உங்களோட கவனம் இருக்க வேண்டுங்க. இல்லை அப்படின்னா போட்டியாளர்களோட பக்கம் உங்களோட வாழ்க்கையாளர்களின் பார்வை திரும்பிவிட இடம் இருக்குன்னு சொல்லலாங்க. எனவே தரமான பொருள்களை கொள்முதல் செய்வதில் நீங்கள் முழு கவனத்தையும் செலுத்துவது ரொம்ப முக்கியங்க. வாடியாள் வாடிக்கையாளர்களிடம் கடன் பாக்கிகள் அதிகமாகாமல் பார்த்துக்கொள்வது ரொம்ப முக்கியம்னு சொல்லலாங்க. இல்லை அப்படின்னா வசூல் செய்து கடி கடி வசூல் செய்வது ரொம்ப கடினமாக இருக்கும். சிலர் வணிக சங்கங்களில் பொறுப்பான பதவியை ஏற்க நேரும்னு சொல்லலாங்க. பெண்களை பொறுத்த வரைக்குமே வேலையின் நிமித்தம் வெவ்வேறு ஊர்களில் இருந்தவங்க இப்போ சேர்ந்து வாழும் நிலைமை உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. திருமணம் தள்ளி போய் வந்த சில பேருக்கு இப்போது திருமண யோகம் கைகூடன்னு சொல்லலாங்க. சிலருக்கு மனம் விரும்பியவரைய மாலையிட்டு மனம் முடிக்கும் வாய்ப்பு அமைஞ்சிருக்குங்க. ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகுங்க. திருமணம் போன்ற உறவினர் வீட்டு சுப நிகழ்ச்சிகளில் கலந்து மகிழும் வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. குடும்ப விஷயத்தில் அதிக கவனம் செலுத்தி சிறு சச்சரவுகளை சமாளித்து அனைவரோட நல்ல மதிப்பையும் அன்பையும் பெற வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. புத்திர வழியில் மகிழ்ச்சி அடையும் வகையில் நிகழ்ச்சிகள் நடைபெறுங்க. மறைமுக சேமிப்புகள் மனநிறைவு தரும்னு சொல்லலாங்க. அதே மாதிரி உங்களோட தன்னலமற்ற உண்மையான தொண்டின் காரணமாக தலைமையின் பாராட்டுகளையும் நல்ல மதிப்புகளையும் பெறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாங்க. உங்களோட மன அமைதியும் விசுவாசமும் உங்களுக்கு பொறுப்பான பதவிகளை பெற்றுத்தருன்னு சொல்லலாங்க. இதன் காரணமாக உங்கள் பொருளாதார அந்தஸ்தையும் உயர்த்தி கொள்வது சாத்தியம்னு சொல்லலாங்க. அதே மாதிரி தலைமை மட்டுமல்லாமல் தொண்டர்களுக்கு உங்களை மிகவும் மதிப்பாளர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி மாணவர்களுக்கு படிப்பில் மட்டும் இல்லாமல் விளையாட்டு போட்டிகள் போன்ற பிற துறைகள்லையும் நீங்கள் உங்களோட திறமைகளை வெளிப்படுத்தி பலரோட பாராட்டுகளையும் பெற வாய்ப்பு அமைஞ்சிருக்குங்க. சிலர் பேர் வந்து வெளிநாடுகளுக்கு சென்று கல்வி பயிலும் வாய்ப்பை பெறக்கூடிய நிலை அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் அரசு வழங்கும் கல்வி சலுகைகள் போன்றவற்றை பெற்று நீங்கள் மகிழ்றது மகிழறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் பிற துறைகளில் ஈடுபாடு கொண்டவங்க அப்படின்னாலும் இப்போதைக்கு படிப்பு மட்டுமே முக்கியத்துவமும் முன்னியத்துவ முன்னுரிமையையும் கொடுப்பதாக சொல்லப்படுது. இந்த ஆண்டு நீங்கள் செய்யும் காரியங்களுக்கு இருந்த தடை நீங்குங்க. எதிர்பார்ப்புகள் விலகும். பணவரத்து கூடுன்னு சொல்லலாங்க. உத்தியோகம் தொடர்பான கவலைகள் நீங்கும். சக ஊழியர்களிடம் இருந்து வந்த கருத்து வேற்றுமை குறையுங்க. எல்லாவற்றிலுமே நன்மை உண்டாகும். காரிய தடைகள் நீங்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆண்டு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பண தேவைகள் பூர்த்தியாகும். வாகனங்கள் வாங்கி மகிழ்வீங்க. மன நிம்மதி கிடைக்கும். காரிய வெற்றி உண்டாகும். நீண்ட நாட்களாக நினைத்த காரியம் வெற்றி அடையும். மேலிடத்திலிருந்து நல்ல செய்தி வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாமல் புதிய முயற்சிகளை தள்ளி போடுவது நல்லது. வியாபாரிகளுக்கு காரிய தடை ஏற்படலாம். கவனமாக இருக்கிறது நல்லது. காரிய அனுகூலம் உண்டு, ஆனால் தாமதப்படும். கடின உழைப்பு காரிய வெற்றியை தேடித்தரும். வெளியூர் சென்று வர நேரம்னு சொல்லலாங்க. இந்த ஆண்டு மனநிலை கவலை ஏற்பட்டு நீங்குங்க. எவ்வளவு திறமையுடன் செயல்பட்டாலுமே காரிய தடைகளை ஏற்படும். அடுத்தவருக்கு உதவிகள் செய்யும் போது கவனமாக இருக்கிறது நல்லது. பயணத்தால் வீண் செலவும் அலைச்சலும் உண்டாகும். சாதகமான பலன்களை உண்டாகும். தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் இழுபறியான நிலை காணப்படுங்க. புதிய ஆர்டர்கள் தொடர்பாக அலையும்படி இருந்தாலும் சாதகமாக முடியும். பணவரத்து திருப்தி தருன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி பரிகாரமாக வெள்ளிக்கிழமை தோறுமே அருகில் இருக்கும் பெருமாள் கோயிலுக்கு சென்று பதினோரு முறை வலம் வந்தால் பணப்பிரச்சனை நீங்குங்க. உறவினர் மற்றும் நண்பர்களுடன் இருந்து வந்த கருத்து வேற்றுமை மறையும். மாசி மாசமானது உங்களுக்கு கலவையான ஒரு சராசரியான முடிவுகளை தருவதாக சொல்லப்படுது. உங்களோட தொழில் வீட்டாரின் அதிபதியான குரு கடந்த மாதங்களைப் போலவே உங்களோட மூன்றாவது வீட்டில் பெயர்ச்சி ஆகிறாரு. வணிக நோக்கங்களுக்காக மேற்கொள்ளப்படும் பயணங்களும் அதிக அளவில் சாதகமான பயன்களை தரும்னு சொல்லலாம். தொழில் மற்றும் வேலை பற்றி நாம் தனித்தனியாக பேசினால் வணிகத்துடன் தொடர்புடையவர்கள் கவனமாக இருக்க வேணுங்க. உங்களோட நான்காம் வீட்டிற்கு அதிபதியான புதன் இந்த இந்த மாதம் வலு வலுவிழந்து முதல் வீட்டில் நிலைத்திருப்பார். இந்த ஆண்டு சூழ்நிலைகளும் புதனுக்கு நல்லதாக கருதப்படவில்லை. இயற்கையாகவே புதன் கல்வியின் அடிப்படையில் இந்த மாதம் எந்த சிறப்பு ஆதரவையும் வழங்க முடியாது. இந்த மாதம் வந்து கற்றுக்கொள்ளும் அல்லது நினைவில் கொஞ்சம் திறன் சற்று தடைபட வாய்ப்பு இருக்குங்க. குடும்ப விஷயங்களில் பொதுவாக மார்ச் மாதத்தில் சில பலவீனமான பலன்களை பெற முடியும். இரண்டாம் வீட்டிற்கு அதிபதியான செவ்வாய் நான்காம் வீட்டில் நீடிப்பாருன்னு சொல்லலாங்க. இது செவ்வாய்க்கு சாதகமற்ற சூழ்நிலை. உச்சி முதல் மேல் வரை இரண்டாம் வீட்டில் சனியின் மூன்றாம் அம்சம் இருக்குங்க. இந்த ஆண்டு சூழ்நிலைகளும் குடும்ப உறுப்பினர்களிடையே சில முரண்பாடுகளை குறிக்கின்றனன்னு சொல்லலாம். இந்த மாதம் உங்களோட ஐந்தாம் வீட்டில் எந்த தீய கிரகத்தின் நேரடி தாக்கமும் இல்லை அப்படிங்கிறதுனால பொதுவாகவே காதல் உறவுகளில் இணக்கம் இருக்குன்னு சொல்லலாங்க. அன்பின் கிரகமான சுக்கிரன் உங்களோட முதல் வீட்டில் உயர்ந்த நிலையில இருக்கிறாருங்க. அன்பின் பார்வையில் இது ஒரு நல்ல சூழ்நிலையாகவும் சொல்லப்படுது. திருமண வாழ்வில் சில பிரச்சனைகள் வருங்க. ஆனால் விவேகம் காட்டுவதன் மூலம் அந்த பிரச்சனைகளை சமாளித்து விட முடியும்னு சொல்லலாங்க. இருப்பினும் உங்களோட முயற்சிகள் உங்களோட திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் ஏற்படாமல் பார்த்து கொள்ள வேணுங்க. இந்த மாதம் உங்கள் லாப வீட்டிற்கு அதிபதியான சனி பனிரெண்டாம் வீட்டில் குரு ராசியில் இருக்கிறாருங்க. இந்த நேரத்தில் உங்களோட வருமான ஆதாரங்கள் பலவீனமாக இருந்தாலும் உங்களோட கடின உழைப்பின் பலனை நீங்கள் தொடர்ந்து பெற முடியும்னு சொல்லலாங்க. ஆரோக்கியத்தின் பார்வையில் மார்ச் மாதம் உங்களுக்கு சராசரி நிலை முடிவுகளை தரும்னு சொல்லலாங்க. வலுவிழந்த புதன் மற்றும் ராகு கேதுவோட லக்கணத்தின் தாக்கத்தை எதிர்மறையாக கருதுவோம். இந்த கிரக நிலைகள் உங்களோட ஆரோக்கியத்தை பலவீனப்படுத்தலாம். ஆனால் இந்த மாதம் வந்து உங்களுக்கு சராசரி நிலை முடிவுகளை தரும்னு சொல்லலாங்க. இந்த பதிவில் நம்ம மீன ராசி பற்றி பார்த்தோங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மாஸ் மல்டி மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். All views, thank you.